அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நவீன காலத்திலே நடைபெறக்கூடிய பித்அத்துகளிலே ஒன்று மார்க்க நிகழ்வுகளுக்காக விழாக்களை எடுப்பது. இந்த வகையிலே ஒவ்வொரு வருடமும் மிஅராஜுடைய தினத்தை விழாவாக எடுத்துக்கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற தினத்தை விழாவாக எடுத்துக்கொள்வது. இந்த விழாக்களுக்கு மார்க்கத்திலே எந்த விதமான ஆதாரமோ அடிப்படையோ கிடையாது. மிஅராஜ் தினத்தை பொறுத்தவரையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மாபெரும் அற்புதம் விண்ணுலக பயணம். உலகத்திலே எந்த ஒரு மனிதருக்கோ எந்த ஒரு நபிக்கோ கொடுத்திராத மாபெரும் அற்புதம் அல்லாஹு தாலா அந்த மிஅராஜ் பண பயணத்தை நபி அவர்களுக்கு வழங்கினான். இந்த மிஅராஜ் தினம் தினம் எப்பொழுது நடைபெற்றது என்ற விடயத்தில் அறிஞர்களுக்கிடையிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. எந்த வருடத்திலே, எந்த மாதத்திலே, எந்த நாளிலே நடைபெற்றது என்ற விடயத்திலே பலமான அதிகமான கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் ரஜப் மாதத்திலே இருபத்தி ஏழாவது இரவை மிஅராஜுடைய தினமாக கொண்டாடுகின்றார்கள். உலகத்திலே பல பாகங்களிலே இந்த மிஅராஜுடைய தினத்தை கொண்டாடிய கொண்டாடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த மிஅராஜுடைய தினத்துக்கென்று தனியான நோன்பை பிடிப்பது, அந்த இரவையிலே வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவது, ராத்திப் மஜ்லிஸுகளை ஏற்படுத்துவது, தான தர்மங்கள் செய்வது, தனியான தொழுகைகளில் ஈடுபடுவது, இப்படி பலவிதமான வணக்க வழிபாடுகளை ஏற்படுத்தி அவைகளை செய்வது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையாகும். அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற முக்கியமான ஒரு நிகழ்வு ஹிஜ்ரத். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற நிகழ்வு. இந்த நிகழ்வுக்காக வேண்டி ஒவ்வொரு வருடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழா எடுக்கவில்லை. அதே போன்று சஹாபாக்களும் அந்த தினத்தை கொண்டாடக்கூடிய நாளாக ஏற்படுத்தி கொள்ளவில்லை. ஆனால் பிற்காலத்திலே வந்த மக்கள் இந்த தினங்களை ஒவ்வொரு வருடமும் கொண்டாடக்கூடிய நாளாக மாற்றியிருக்கின்றார்கள். அடுத்ததாக தற்காலத்திலே நடைபெறக்கூடிய பித்அத்துகளிலே ஒன்று ரஜப் மாதத்திலே நடைபெறக்கூடிய பித்அத்துகள். ரஜப் மாதத்திலே தனியான சினக்க சில வணக்க வழிபாடுகளிலே மக்கள் ஈடுபடுகின்றார்கள். தனியான தொழுகைகள், அதற்கென்று நோன்பு, இப்படி பலவிதமான வணக்க வழிபாடுகள் ஈடுபடுகின்றார்கள். மேலும் ரஜப் மாதத்திலே உம்ரா செய்தால் அதற்கு தனியான சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது, நன்மை இருக்கிறது என்ற நம்பிக்கையிலே ரஜப் மாதத்திலே அதிகமானவர்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி செல்கின்றார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையாகும். ரஜப் மாதத்திலே விசேஷமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதமான வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபடவில்லை. அவ்வாறு அந்த மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டிருந்தால் ரமலானுடைய மாதத்தை போன்று எங்களுக்கு ஹதீஸுகள் அறிவிக்கப்பட்டிருக்கும். ரமலானுடைய மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்ட செய்திகள் ஹதீஸ்களிலே பதியப்பட்டுள்ளன. அவ்வாறு ரஜப் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தால் நிச்சயமாக அது எமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கும், சஹாபாக்களும் செய்திருப்பார்கள். எனவே அப்படியான நிலையை நாம் காண முடியாது. எனவே இதிலிருந்து இது பிற்காலத்திலே மக்களால் ஏற்படுத்தப்பட்ட பித்அத்தான செயல்களில் உள்ளது என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். எனவே இந்த பித்அத்துகளில் இருந்து எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்வோமாக. அதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.